பாகிஸ்தானின் லாகூர் மற்றும் சியால்கோட் உள்ளிட்ட இடங்களில் இந்திய பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியிருப்பதாக தற்போது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்போது இந்தியா பதில் தாக்குதலை துவங்கியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தானின் லாகூர் மற்றும் சியால்கோட் உள்ளிட்ட இடங்களில் இந்திய பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் இந்தியா அவற்றை வானில் வழிமறித்து அழித்து வந்த நிலையில் தற்போது இந்தியாவும் பதில் தாக்குதலை துவங்கியிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானின் லாகூர் மற்றும் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது இந்தியா பதில் தாக்குதலை நடத்தி வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தான் தொடர் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இந்தியா தற்போது பதில் தாக்குதலை ஈடுபட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பதில் தாக்குதலை இந்திய ராணுவம் துவங்கியிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன். இதுவரை பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதலை இந்திய ராணுவம் முறியடித்து வந்த நிலையில் தற்போது பதில் தாக்குதலை இந்திய ராணுவம் துவங்கியிருக்கிறது. குறிப்பாக லாகூர் மற்றும் சியால்கோட் பகுதிகளை நோக்கி இந்தியா தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இது போரை இட்டு செல்வதற்கான ஒரு வழியாக பார்க்கப்படுகிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
பாதுகாப்புத்துறை வட்டாரங்களிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின் அடிப்படையில பாகிஸ்தான் 3 மாநிலங்களை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க. ஒன்று ஜம்மு அண்ட் காஷ்மீர், இரண்டாவதாக பஞ்சாப், மூன்றாவதாக ராஜஸ்தான். இந்த 3 மாநிலங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர்ல பெரும்பாலான இடங்கள், ராஜஸ்தானை பொறுத்தவரையிலுமே ஜெய்சல்மர்ல தாக்குதல் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லப்படுகிறது. இதே போல பஞ்சாப்ல ஜலந்தர் எல்லையை ஒட்டியிருக்கக்கூடிய ஜலந்தர்ல இந்த தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கு. நேற்றைய தினம் அமிர்தரஸ்ல நடந்த நிலையில அமிர்தரஸ்ல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜலந்தர்ல இன்று தாக்குதல். இப்படியாக அந்த 3 மாநிலங்களிலுமே பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தி வரக்கூடிய நிலையில இந்திய பாதுகாப்பு படை எதிர் தாக்குதலை தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை உறுதிப்படுத்த முடியுது. தேசிய ஊடகங்களும் சரி, அதே போல பாகிஸ்தானிய ஊடகங்களும் சரி, இந்த தகவல்களை எல்லாம் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. பல்வேறு செய்தி நிறுவனங்களுடைய செய்திகள் அடிப்படையில் நம்ம அந்த செய்தியை நம்ம பதிவிட்டு இருக்கோம். குறிப்பா இந்திய பாதுகாப்பு படை என்பது லாகூர்ல பெரும் தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் சொல்லப்படுகிறது. லாகூர் மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுடைய சியால்கோட் உள்ளிட்ட பகுதிகளிலையும் இந்திய பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை உறுதிப்படுத்த முடியுது. எல்லையோர மாநிலங்கள்ல ஒரு பெரும் பதற்றமான சூழல் என்பது நிலவி வரக்கூடிய சூழல்ல எல்லை பகுதிகளில் கடுமையான அந்த போர் நடப்பதற்கான அந்த அந்த விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் துப்பாக்கி சூடு நடைபெறக்கூடிய அந்த சண்டையை அதிக அளவுல உணர முடியுது. அதே போல ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்னதாக மூன்று மாநிலங்களிலுமே பல பகுதிகளில் அந்த அபாய ஒலி சத்தம் என்பது அதிகம் உணர முடிகிறது. அபாய ஒலி சத்தங்கள் எல்லாம் ஒலிக்கப்படுகிறது. முழுவதும் இருள் சூழ்ந்து மின்தடை என்பது செய்யப்பட்டக்கூடிய நேரத்துல முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. நிலைமை அப்படின்றது எல்லையோர மாநிலங்கள்ல மோசமா இருக்கு அப்படின்றத உணர முடிகிறது. மற்றொரு பக்கம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வருகிறார். அந்த ஆலோசனை கூட்டம் டெல்லியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்தியா எதிர்த்தாக்குதல் ஒரு பக்கம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தான் ஒருவேளை தங்களுடைய தாக்குதலை தொடங்கினால் நாங்கள் வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று இன்று பிற்பகல்ல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாகவே ஒரு செய்தியாளர் சந்திப்புல தெரிவித்திருந்த நிலையில ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதலை தொடர்ந்திருக்கக்கூடிய நிலையில இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒரு அவசர ஆலோசனை நடத்தி வருகிறார். பிரதமர் நரேந்திர மோடியும் தொலைபேசி வாயிலாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் தாக்குதல் குறித்து கேட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இவை மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடியிடம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து வருகிறார் அப்படின்ற தகவல்களும் கிடைக்கக்கூடிய நிலையிலே இந்தியா இன்று நள்ளிரவுல வீரியமான தாக்குதல்களை மேலும் வலுப்படுத்துவார்கள் அப்படின்றத எதிர்பார்க்க முடியுது. அதற்கான காரணத்தை நாம் முன்பே பதிவித்தது போல பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை பொறுத்தவரையிலுமே பாகிஸ்தான் தாக்குதலை தொடங்கினால் இந்தியா வலுவான தாக்குதலை தொடங்கும். எனவே பாகிஸ்தான் தாக்குதல்களை தொடங்கக்கூடிய பட்சத்துல இந்திய பாதுகாப்பு படை தயாராக இருக்கிறது அப்படின்ற விஷயங்களை எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே பாகிஸ்தான் தாக்குதலை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில பாதுகாப்புத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்று வர ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்தியா இன்னும் வலுவான தாக்குதல்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக தொடங்குவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில சற்று நேரத்துக்கு முன்பாக பாகிஸ்தானுடைய சியால்கோட் உள்ளிட்ட லாகூர் மற்றும் சியால்கோட் உள்ளிட்ட பகுதிகளின் மீது இந்திய பாதுகாப்பு படையினர் என்பது அடுத்தடுத்து தாக்குதலை நடத்தி வருவதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் மற்றும் இந்தியாவுடைய தேசிய ஊடகங்கள் தெரிவிக்கக்கூடிய தகவலின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது.
யோகேஸ்வரன், தற்போது இந்தியா தன்னுடைய பதில் தாக்குதலை துவங்கி இருக்கிறது. இந்த தாக்குதல் தீவிரமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? ஒருவேளை தற்போது பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்தியா அவர் பாகிஸ்தானுடைய ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கிறதா?
இந்திய பாகிஸ்தான் எல்லை என்பது ஒரு பெரும் பதற்றமான சூழல் காணப்படக்கூடிய நிலையில பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில வீடியோ கான்பரன்சிங்ல ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் என்பது டெல்லியிலிருந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பா ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்கள்ல பாகிஸ்தான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய நிலையில இந்திய தரப்பிலும் தக்க பதிலடி கொடுத்து வரக்கூடிய நிலையில பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்பு முப்படை தளபதிகளோடு ஆலோசனை நடத்தி வந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடியும் வீடியோ கான்பரன்சிங் வாயிலாக ஆலோசனை கூட்டத்தில் இணைந்திருக்கார் அப்படின்ற தகவல்களை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு வார் ரூம் அப்படின்றத டெல்லியில செட் பண்ணிட்டாங்க. இன்று இரவுல இன்னும் பதற்றமான சூழல் இருக்கும். ஏன்னா இந்தியாவுடைய எச்சரிக்கையை மீறியும் பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில நிலைமை மோசமாக இருக்கிறது அப்படின்றத உணர முடிகிறது. இந்த நிலையிலே பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில அவசர ஆலோசனை என்பது வீடியோ கான்பரன்சிங் மூலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்திய பாதுகாப்புத்துறையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தெல்லாம் முடிவு செய்யப்படும் அப்படின்றத தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் செய்யக்கூடிய வகையில லாகூர், சியால்கோட் உள்ளிட்ட பகுதிகளை மையமாக வைத்து இந்திய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில ஜலந்தர், குறிப்பா பஞ்சாப் மாநிலத்துடைய ஜலந்தர், அதே போல ராஜஸ்தானுடைய ஜெய்சல்மேர் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் கவலை அளிக்கக்கூடிய வகையில இருக்கு. ஏனென்றால் பல இடங்கள்ல ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில அது கரும்புகையோடு இருந்து வரக்கூடிய காட்சிகளும் நம்ம அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய காட்சிகள் மூலமாக பார்க்க முடிகிறது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய தகவல்களின் அடிப்படையில பல்வேறு இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் பல இடங்கள்ல இந்திய பாதுகாப்பு கட்டமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் சில இடங்கள்ல அந்த ட்ரோன் தாக்குதல் என்பது நடைபெற்றிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டாலும் கூட அதை இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் விரிவான ஒரு ஆலோசனையில பங்கேற்று இருக்கக்கூடிய நிலையில பாதுகாப்புத்துறையினுடைய செய்தி தொடர்பாக இன்னும் சில நேரத்தில் விளக்கங்களை எல்லாம் அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லை முழுவதுமே ஒரு பதற்றமான சூழல் இருக்கக்கூடிய நிலையில நாடு முழுவதுமே விமான நிலையங்கள் உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்போதைய நம்ம அண்மை தகவலாக நம்ம பார்க்க முடியுது. சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி, மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய அனைத்து விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களை உச்சக்கட்ட எச்சரிக்கைக்கு விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக விமான நிலையத்திற்குள்ளே உள்ளே நுழையக்கூடிய பயணிகள் தீவிர சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும். பல விமான நிலையங்கள் பயணிகள் உள்ளே நுழைவதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போதைய நம்ம தகவல்கள் என்பது குறிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் விமான கட்டுப்பாட்டு போக்குவரத்து ஆணையர்கள் விமானங்களை இயக்குவது குறித்து அவர்கள் முடிவு செய்ய கூடுவார்கள் என்றும், வான்வெளி தாக்குதல்கள் என்பது இந்திய எல்லை பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில நிலைமை என்பது மோசமடைந்திருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தானை ஒட்டியிருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் ஏற்கனவே விமானங்கள் பறக்கவில்லை. ஆனால் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இன்னும் சில மாநிலங்கள்ல விமான நிலையங்கள் என்பது செயல்பாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையில நிலைமை என்பது மோசமடைந்து வருவதை உணர்ந்து மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது அனைத்து விமான நிலையங்களையும் நாடு முழுவதுமே உஷார்.